அனைவருக்கும் வணக்கம். ஆம், இந்த வாரம் நாங்கள் ஆம், மேல்பள்ளி ஆ, மேல்பள்ளிக்கு செல்லும் போது எவ்வாறான பணத்தொகையை ஆம், எவ்வாறு ப- பணத்தொகை ஆம், வசதிகள் உள்ளன என்றதை ஆம், எடுத்து வருகின்றோம். இன்று எம்முடன் ஆம், டொரண்டோவில் ஆசிரியராக பணியாற்றும் திருமகள் ஆம், இன்று எம்முடன் இணைந்திருக்கின்றார்.
வணக்கம். நாங்க இன்னைக்கு பார்க்க போறது பிரதாஜினி சொன்ன மாதிரி நாங்க எப்படி எந்த விதத்தில் ஸ்காலர்ஷிப்ஸ், பர்சரிஸ், கிராண்ட்ஸ் அண்ட் ஓசாப்புக்கு எங்கள் டியூஷன் ஃபீஸை கட்ட scholarships, bursaries, grants, OSAP loan உதவி செய்யலாம். எந்த வகையில் அந்த விண்ணப்பத்தை போடுறது அதை பற்றி நாங்க பார்க்க போகின்றோம். முதலாவது நாங்கள் அப்ளிகேஷன் தொடங்கு தொடங்குக்கு முதல் ஸ்காலர்ஷிப்ஸ், பர்சரிஸ், கிராண்ட்ஸ் இதுகளோட வித்தியாசம் நாங்க அறிந்து கொள்ள வேண்டும். ஸ்காலர்ஷிப்ஸ், கிராண்ட்ஸ், பர்சரிஸ் இது மூன்றும் ஒரு விதமான ஒரு ஃபைனான்சியல் அசிஸ்டன்ஸ், பண தொகைக்கு உதவி செய்யும் இவை மூன்றாக இருக்கும். இதெல்லாம் அனைத்தும் நீங்கள் திரும்பவும் கொடுக்க வேண்டிய பணம் இல்லை. ஸோ உங்களுக்கு ஸ்காலர்ஷிப் கிடைத்ததாக இருக்கலாம், கிராண்ட்ஸ் கிடைத்ததாக இருக்கலாம், பர்சரிஸ் கிடைத்ததாக இருக்கலாம். இவை திரும்பவும் கட்ட வேண்டிய தேவையில்லை. ஆனா லோன் பார்க்கும் போது பொழுது ஓசாப் லோனை பார்க்கும் பொழுது அந்த லோன் நீங்கள் அந்த அரசாங்கத்தில் நீங்கள் லோன் எடுக்கும் போது அந்த லோன் அந்த கடன் அந்த கடன் கட்ட வேண்டிய திருப்பவும் கட்ட வேண்டியதா இருக்கும். அது இன்ட்ரெஸ்டுடன் கட்ட வேண்டியதா இருக்கும் ஆறு மாதத்துக்கு பிறகு. ஸோ ஸ்காலர்ஷிப்ஸ் வந்து வழமையில வந்து மெரிட் பேஸ்டு, அப்ப உங்கள் திறமைகளை வைத்து அல்லது ஏதாவது ஒரு குவாலிட்டியை வைத்துத்தான் அந்த ஸ்காலர்ஷிப்ஸ் உங்களுக்கு கிடைக்கின்றது. சில ஸ்காலர்ஷிப்ஸ் வந்து குறிப்பு குறிப்பிட ஒரு இனத்துக்காக இருக்கின்றன, சில ஸ்காலர்ஷிப்ஸ் வந்து பெண்களுக்காக இருக்கின்றன, சில ஸ்காலர்ஷிப்ஸ் இந்த குறிப்பிட்ட யூனிவர்சிட்டி அட்டென்ட் பண்றதால அந்த ஸ்காலர்ஷிப் இருக்கின்றது. ஆஹ் சிலது வந்து ஃபர்ஸ்ட் முதல் தரமாக ஆஹ் ஒரு பிள்ளை யூனிவர்சிட்டிக்கு போய் நம்ம வேண்டிய முழு குடும்ப வரலாற்றில் ஒருத்தரும் யூனிவர்சிட்டி அட்டென்ட் பண்ணாம இருந்தால் அப்படியானதுக்கும் ஸ்காலர்ஷிப்ஸ் இருக்க முடியும். ஸ்காலர்ஷிப்ஸ் அந்த வகையில் வெவ்வேறு கிரைட்டீரியா இந்த இதை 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 மீட் பண்ணின இதை நீங்க மீட் பண்ணினாதான் உங்களுக்கு அந்த ஸ்காலர்ஷிப்ஸ் கிடைக்கும்.
While அந்த கிராண்ட்ஸும் பர்சரியும் கூட அந்த கிராண்ட்ஸ் மற்றது அந்த பர்சரி அப்படியான அந்த டைப்பான Financial Aid நீங்க உங்களுக்கு வழங்கும் போது அது வந்து உங்கள் பொருளாதார நிலையை வைத்துத்தான் உங்களுக்கு வழங்கப்படுகின்றது வழமையில். சோ ஸ்காலர்ஷிப்ஸ் வந்து வெவ்வேறு கிரைட்டீரியா வைத்து உங்களை தேர்ந்தெடுக்கிறது. அது வந்து ஸ்காலர்ஷிப்ஸ் வந்து ஃபைனான்சியல் நீடையும் பொறுத்து இருக்கலாம். ஆனால் கிராண்ட்ஸும் பர்சரியும் கூட வந்து அந்த எம்பசிஸ் அவை எதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும் என்றால் உங்களுக்கு இந்த பணம் தேவை சரியா தேவைப்படுகின்றது என்றபடியா. அப்ப வந்து லோ இன்கம் ஃபேமிலியில் இருந்து வர்றீங்கள் என்றால், அப்படியான நிலையில் இருந்து வர்றீங்கள் என்றால் கிராண்ட்ஸும் பர்சரிஸும் வந்து ஆஹ் இப்படியான மக்களுக்காக ஆஹ் உருவாக்கினது ஒன்றாகும். Some scholarships, grants and bursaries are also based on academic achievement, athletic skill, extracurricular um, involvement, or special abilities. So நான் சொன்ன மாதிரி ஸ்காலர்ஷிப்ஸ் வெவ்வேறு கிரைட்டீரியா இல்லாட்டி வெவ்வேறு கிரைட்டீரியா வைத்துத்தான் அவை மக்களை தேர்ந்தெடுக்கினம் அந்த ஸ்காலர்ஷிப்புக்கு. உங்களோட அகடமிக் அச்சீவ்மெண்ட், நீங்க நல்லா உங்களோட மார்க்ஸ் இருந்தால் அல்லது உங்களுக்கு நல்லா விளையாட்டுத்துறையில் நீங்கள் நல்லா செய்கிறீர்கள் என்றால், அல்லது நீங்க வந்து வாலண்டியர் ஹவர்ஸ் நல்லா எடுத்திருக்கிறீர்கள் என்றால், அல்லது வேற ஏதாவது ஒரு திறமையை வைத்துத்தான் இந்த ஸ்காலர்ஷிப்ஸ் வழங்கப்படுகின்றன. கீப் இன் மைண்ட், இதை நாங்கள் மனதில் வைத்திருக்க வேண்டியது என்னவென்றால், ஆயிரம் டாலர் ஸ்காலர்ஷிப் ஒரு மூன்று மணித்தியாலம் செலவழித்து ஒரு கட்டுரை எழுதி இருக்கிறீர்கள் என்றால் அந்த ஸ்காலர்ஷிப்புக்கு அது எதுக்கு சமன் என்றால் எழுபது மணித்தியாலம் மினிமம் வேஜ் வேலையில் வேலை செய்யறதுக்கு அது சமனாகும். சோ நீங்க எது கூட மணித்தியாலம் செலவழிக்கிறீர்கள் என்றால், நீங்க கஷ்டப்பட்டு ஒரு கடையில் வேலை செய்கிறீர்கள் என்றால் மினிமம் வேஜில் எழுபது மணித்தியாலம் நீங்கள் வேலை செய்தால்தான் அந்த ஆயிரம் ரூபாய் உங்கள் கைக்கு வருகின்றது வருகின்றது. ஆனால் ஒரு ஒரு சில நேரம் செலவழித்தால் அந்த ஆயிரம் டாலர் ஸ்காலர்ஷிப் உங்களுக்கு வருகின்றது. சரியான வகையில் நீங்கள் அந்த ஸ்காலர்ஷிப் அப்ளிகேஷன் விண்ணப்பத்தை நீங்க எழுதினால் செய்திருந்தால். அப்ப நீங்க கொஞ்சம் நேரம் மினக்கடோடும் தான் இந்த வேலை செய்ய. ஆனால் அந்த வருகின்ற அந்த நன்மை பல கோடி கணக்காக இருக்கும். சோ இது நாங்க சரியான நாங்க மனதில் வைத்திருக்க வேண்டியது ஒன்றாகும். மற்றது இன்னொன்று சொல்ல என்னவென்றால், நீங்க முதலாவது ஸ்காலர்ஷிப் பர்சேஸ் கிராண்ட்ஸ் முதலாவது ஸ்காலர்ஷிப் பர்சரி அலாட்டி கிராண்டை தொடங்கும் போது ஆஹ் அது கொஞ்சம் நே கூட நேரம் எடுக்கும். ஆனால் போக போக ஒரு பத்து பதினைந்து இருபது ஸ்காலர்ஷிப் பர்சரி கிராண்ட் நீங்க அப்ளை பண்ணும் போது நீங்க அவ்வளவுக்கு நேரம் செலவழிக்க தேவையில்லை. ஏன் தொடவா முன் போட்ட விண்ணப்பத்தில் இருந்த விவரங்கள் அதேயாக இருக்கலாம். கேட்கிற விவரங்கள், எதற்காக நாங்க உங்களுக்கு இந்த பணம் தேவைப்படுகிறது, எந்த ஏன் உங்களுக்கு ஏன் உங்களை ஆஹ் நீங்க இந்த அவார்ட் ரெசிபியன்டாக நாங்க கொடுக்க வேண்டும். சோ நீங்க அந்த கேள்விகளுக்கு முந்தையே ஆஹ் அந்த பதில் தயாரித்தால் ஆஹ் இந்த அடுத்த வரும் விண்ணப்பம் சுலபமாக இருக்கும். சோ இது வந்து கொஞ்சம் ஜெனரல் வெப்சைட்ஸ், வெவ்வேறு வெப்சைட்ஸ் இருக்கு. நீங்க ஸ்காலர்ஷிப்ஸ் போய் கண்டுபிடிக்க நீங்க பார்க்கணும் எந்த ஸ்காலர்ஷிப்ஸ் உங்களை கூட சூட் பண்ணுது. தமிழ் மக்களுக்காக இருக்கின்ற ஸ்காலர்ஷிப்ஸ் அது உங்களுக்கு ஆஹ் நீங்க தமிழ் ஆஹ் மாணவியாக இருந்தால் அந்த ஸ்காலர்ஷிப்ஸ், அப்படியான ஸ்காலர்ஷிப்ஸ் நீங்க அதுக்கும் போகலாம். நீங்க ஒரு உமனாக இருந்தால், ஒரு பெண்ணாக இருந்தால் அப்படியான ஸ்காலர்ஷிப்ஸ்க்கு அப்ளை பண்ணலாம். ஸோ எந்தெந்த வகையில் அந்த கிரைட்டீரியா நீங்க மீட் பண்ணினால் அந்தந்த ஸ்காலர்ஷிப்ஸ்க்கு நீங்க அப்ளை பண்ணலாம். ஸோ இது சில வெப்சைட்ஸ் இருக்கீங்க, Scholarships Canada, student award, undergraduate scholarships, ஒவ்வொரு நீங்க குறிப்பிடலாம். நாங்க கொஞ்ச நேரம் இதில் நிக்க போகின்றோம். நீங்க இதை எழுத இந்த மற்ற ஸ்லைடுக்கு போவோம். ஹை ஸ்கூல் ஸ்காலர்ஷிப்ஸ் ஸ்காலர்ஷிப்ஸும் இருக்கு. அந்த ஹை ஸ்கூல் ஸ்காலர்ஷிப்ஸ் வந்து ஒவ்வொரு ஒரு பாடசாலையும் சில மாணவர்களை தேர்ந்தெடுத்து ஸ்காலர்ஷிப்ஸ் கொடுப்பினார். இது வந்து கிராஜுவேஷன் நாளில் சிலருக்கு வழங்கப்படும். சோ அது வந்து கூடுதலாக வந்து நீங்க அப்ளை பண்ண வேண்டிய தேவையில்லை. ஆஹ் அந்த பள்ளிக்கூடமே தேர்ந்தெடுப்பினார், ஆசிரியர் மாறே தேர்ந்தெடுப்பினார். ஆனா நீங்க கேட்கலாம், உங்கள் கைடன்ஸ் கவுன்சிலர் அவைட்டு கேட்கலாம் வந்து இந்த ஹை ஸ்கூல் ஸ்காலர்ஷிப்ஸ் எதுவுக்கும் நான் அப்ளை பண்ண முடியுமோ, அப்படி இருக்குதோ என்று கேட்டால் ஆஹ் அது நல்ல நல்லமா இருக்கும். இருந்தால் நீங்க அப்ளை பண்ணலாம். அடுத்ததாக the Olamide and Aramide um, scholarships ஒன்று ஒன்று இதுல இருக்கு. Investigate investing in our diversity scholarship program ஒன்று இருக்கு. Um, அதில் கிரைட்டீரியா இதில் இருக்குது. Find your path scholarships ஒன்று இருக்கு. இதுவும் um, இது ஒரு குறிப்பிடத்தக்கதாக முதலாவது உங்கள் குடும்பத்தில் பல்கலைக்கழகத்துக்கு அல்லாட்டி கல்லூரியை நீங்கள் கல்லூரிக்கு போகின்றீர்கள் என்றால் இது ஒரு உங்களுக்கான ஒரு ஸ்காலர்ஷிப்பாக இருக்கும். மற்றது கடைசியாக ஜெரோம் ஹென்ரி ஃபவுண்டேஷன். நான் சிலது தான் இதில் போட்டிருக்கின்றேன். ஆயிரக்கணக்கான ஸ்காலர்ஷிப்ஸ், கிராண்ட்ஸ், பர்சரிஸ் இருக்கின்றன. நிறைய ஒருத்தரும் அதுக்கு அப்ளிகேஷன் விண்ணப்பம் போடாமல் அது வீணாக சும்மா இருக்குது அந்த காசு. சோ நீங்க அதுக்கு அப்ளை பண்றதில் உங்களுக்கு ஒரு ஒரு விளைவும் இருக்காது, அது பயனாகத்தான் இருக்கும் உங்களுக்கு. நெகட்டிவ் ஒன்றும் நடக்காது இது இதனால. அடுத்ததாக பர்சரிஸ், நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு அந்த பண தேவை என்றால், நீங்க லோ இன்கம் ஃபேமிலியிலிருந்து வருகின்றீர்கள் என்றால் ஆஹ் இது வந்து ஒரு சிறந்த ஒரு வழி அந்த பணம் பணத்தை எடுக்கிறது டியூஷனை கட்டுறதுக்கு. லியோனார்ட் பர்சரி ஒன்று இருக்கு. இது ஒவ்வொரு வருஷமும் எடுக்கக்கூடியது ஒன்றாக இருக்கு. சோ லியோனார்ட் பர்சரி என்னவென்றால் அதில் ஆஹ் வழமையில் ஒரு ஆயிரம் டாலர்ஸ் ஒரு வருஷத்துக்கு வழங்கப்படும். ஒரு வருஷத்துக்கு கிடைத்தால் அடுத்த வருஷத்துக்கு திருப்பவும் இரண்டாவது வருஷத்தில் யூனிவர்சிட்டி அல்லது காலேஜில் இருக்கிற இருக்கும் போது அடுத்த வருஷத்துக்கு ஆஹ் சுகமாயிருக்கும் எடுக்கிறது முதல் வருஷம் கிடைத்திருந்தால். அப்ப ஒவ்வொரு வருஷமும் கிடைத்திருந்தால் அது நாலாயிரம் ரூபாய் இந்த இந்த பர்சரியாய் ஆலே வழங்கப்படும். மற்றது வந்து வெவ்வேறு நீங்க ஸ்காலர்ஷிப் கிராண்ட்ஸுக்கு அப்ளை பண்ணியிருந்தால் மொத்தத்தில் நீங்க டியூஷனே இது இது மூலமாக கட்ட முடியுமாக இருக்கும். கின் கனடா பர்சரி அப்படின்னு ஒன்று இருக்கு. Canada scholarship trust plan bursaries and இருக்கு. இதெல்லாம் ஃபைனான்சியல் நீட், அந்த பண தேவை என்றபடியால் ஆஹ் இதுக்கு விண்ணப்பத்தை போடுகின்ற மாணவிகளும் மாணவர்களும் ஆஹ் இருக்கின்ற இந்த பர்சரிஸ் எடுத்திருந்தால் அது ஆஹ் சிறந்ததாக இருக்கும் உங்கள் டியூஷனை கட்ட. ஃபர்ஸ்ட் ஜெனரேஷன் பர்சரி என்றும் இருக்கு. நான் சொன்ன மாதிரி அந்த முதலாவது முறை குடும்பத்தில் பல்கலைக்கழகம் அல்லது கல்லூரிக்கு போகின்ற மாணவர் மாணவிகளுக்கு இது ஆஹ் இது அமைந்துள்ள ஒரு பர்சரியாக இருக்கும். மற்றது OSAP and Canadian Student Grant Program. OSAP நீங்க கேட்டிருப்பீங்க, Ontario Student Assistance Program. இது ஃபைனான்சியல் எய்ட் ப்ரோக்ராம். ஒன்டேரியோ வழங்குகின்ற பண தேவைப்படுற மக்களுக்கு யூனிவர்சிட்டி அண்ட் காலேஜுக்கு டியூஷன் ஃபீஸ் கட்டுறதுக்கு ஒரு லோன் ப்ரோக்ராம் ஆக வழங்குகின்றது. ஒன்று நீங்க அறியணும், ஓசாப்பில் ரெண்டு கிளைகள் உண்டு. ஓசாப் வந்து லோன் ஆக இருக்கும். மற்ற ஓசாப் அப்ளை பண்ணும் போது கிராண்ட்ஸும் இருக்கு. அதோடையே சேர்ந்து கிராண்ட்ஸுக்கும் நீங்கள் அப்ளை பண்றீங்க பண்றீங்க. சோ கிராண்ட்ஸ் வந்து நான் சொன்ன மாதிரி திருப்பவும் கட்ட வேண்டியதில்லை. சோ நீங்க ஓசாப்புக்கு அப்ளை பண்ணும் போது நீங்க கடனை மட்டும் எடுக்கிறீங்க இல்ல, சில மாணவ சில ஸ்டூடெண்ட்ஸுக்கு அந்த கிராண்டும் கிடைக்கின்றது. அந்த கிராண்ட், அந்த தொகை வந்து கிராண்டின் தொகை வந்து திரும்பவும் கட்ட வேண்டிய தேவை இல்லை. So when you apply for OSAP, அது சொல்லியிருக்கு அந்த வெப்சைட்டில், நாங்கள் உடனடியாகவே நீங்க அது ஓசாப்புக்கு அப்ளை பண்ணும் போது, விண்ணப்பத்தை போடும் போது நாங்க ரெண்டுக்கும் உங்களை கன்சிடர் பண்ணுறோம்.
ஸோ ஓசாப் வந்து நீங்க கட்டாயம் சும்மா லோன் என்று யோசிக்க வேண்டிய தேவையில்லை. அந்த கிராண்ட் போர்ஷனும் அதில் இருக்கின்றன இருக்கின்றது. How how much could you receive from the grant program? So லோனை விடுங்கோ, கிராண்ட் ப்ரோக்ராமில் இருந்து மட்டும் மூயா மூவாயிரம் கிடைக்க முடியும் ஒரு வருஷத்துக்கு. ஸோ ஒரு எட்டாயிரம் ரூபாய் யூனிவர்சிட்டி ப்ரோக்ராம் என்றால் ஒரு வருஷத்துக்கு மூவாயிரம் கிராண்ட்ல இருந்தே கிடைக்க முடியும். ஸோ இது ஒரு நிறைய தொகை இதிலிருந்து வர முடியும். இது சரியா உதவி செய்ய முடியும் உங்கள் பண டியூஷன் ஃபீஸை கட்டுறதுக்கு. ஸோ ஓசாப் ஒன்று நீங்க அறிய வேண்டும், டியூஷனுக்கு மட்டும் இல்லை, உங்களோட யூனிவர்சிட்டி ஸ்பெசிபிக்லி அந்த குறிப்பிடத்தக்க அந்த யூனிவர்சிட்டி ஃபீஸ் கட்டுறதுக்கு மட்டும் இல்ல, அது உங்களோட ஆஹ் புத்தகங்கள் வாங்க நூறு ரூபாய் டெக்ஸ்ட் புக்கா இருக்கலாம், ஒரு ஒரு கோர்ஸுக்கும் தேவைப்படும். அந்த எக்யூப்மெண்ட் உங்களுக்கு தேவைப்படுற வேற சகல எதுக்கும் அந்த சப்ளைஸ், எஜுகேஷனல் சப்ளைஸ் எல்லாத்துக்கும் பாவிக்கக்கூடிய இந்த காசு. கம்பல்சரி ஸ்டூடெண்ட் ஃபீஸ் வேறு ஃபீஸா இருக்கலாம், அந்த ஸ்கூல்ல அந்த ancillary fees, living expenses. So சில பிள்ளைகள் வந்து ரெசிடென்ஸ்ல இருக்கிறான், அந்த ரெசிடென்ஸுக்கும் கட்டுறதுக்கு ஓசாப் பயன்படுத்த பயன்படுத்தலாம். ஸோ நீங்க அப்ளை பண்ணும் போது நீங்க எங்க இருக்க போறீங்கள், அவுட் சைட் ஆஃப் the ஹோமா இருக்கிறீங்கள் என்றால் வீட்டிலிருந்து வெளியேறி நீங்க இன்னொரு இடத்தில் காசு கட்ட வேண்டிய தேவை இருந்தால் உங்கள் ஓ இந்த ஓசாப் லோன் அதுக்கும் பாவிக்க கூடியதாக இருக்கின்றது. சோ நீங்க மற்றது நீங்க டிரான்ஸ்போர்டேஷனுக்கும் இது பாவிக்கலாம், உங்களோட உணவுக்கும் பாவிக்க முடியும். சைல்ட் கேர், ஸோ பிள்ளைகள் இருக்கிற மக்களுக்கும் இது பாவிக்க முடியும் அந்த சைல்ட் கேருக்கும். இது உங்களோட முதல் தரம் ஓசாப்புக்கு அப்ளை பண்ணீங்கள் என்றால் இந்த வெப்சைட்டுக்கு போனால் அதில் கூட விவரம் இருக்கும், எந்த வகையில் ஓசாப்புக்கு அப்ளை பண்றது என்று. அதை பார்த்தால் ஆஹ் நன்கு பயனாக இருக்கும். அதில் ஒரு வீடியோவும் இருக்குன்று நினைக்கின்றேன். ஸோ இது இதில் போய் ஆஹ் எந்தெந்த கேள்வி இருக்கோ ஆஹ் அந்த வீடியோவை பார்த்து இல்லாட்டி அந்த விவரம் எழுதியிருக்கிற விவரத்தை பார்த்து நீங்க உங்களோட ஆஹ் அனைத்து கேள்விகளும் ஆஹ் ஆன்சர் பண்ணி இருக்கு. கடைசியில் நாங்க எடுக்க வேண்டிய மெசேஜ் இதில் இருந்தெல்லாம், நாங்க எந்தெந்த பாதையை தேர்ந்தெடுக்கிறோமோ அது எங்களுக்கு பொருத்தமான பாதை என்று நாங்க யோசிக்கணும். ஆஹ் நாங்க கொஞ்சம் அதை ஆலோசிச்ச பிறகு நாங்க அந்தந்த ப்ரோக்ராமுக்கு அப்ளை பண்ண வேண்டும். நாங்க எங்களுக்கு ஏற்ற மாதிரி நாங்க எங்கள் குறிக்கோளை வைக்க வேண்டும், எங்கள் திறமைகளை நாங்க அறிந்து கொள்ள வேண்டும். அண்ட் நாங்க கஷ்டப்பட்டு அதை அது அந்த கனவுகள் நிறைவேற, அந்த கனவுகளை நாங்க ரீச் பண்ண நாங்க கஷ்டப்பட்டு வேலை செய்யணும். அண்ட் அந்த அப்ளிகேஷன் போட்டா பிறகு எங்களுக்கு அக்செப்டன்சஸ் வரும்போது நாங்கள் ஃபைனான்சியல் எய்டை பற்றியும் கொஞ்சம் சிந்திக்க வேண்டியதாக இருக்கும். கன காசாக இருக்கும் ஒரு வருஷத்துக்கு அந்த டியூஷன் ஃபீஸ். அதில் ஸ்காலர்ஷிப்ஸ், கிராண்ட்ஸ் அண்ட் பர்சரிஸ் சரியா உதவி செய்யும். அதை தவிர தேவைப்பட்ட பணத்தை ஓசாப் லோன் மற்றும் கிராண்ட் மூலமாகவும் நாங்க பார்க்க முடியும். ஆஹ் வேற என்ன இருக்கு என்றால் சப்ளிமெண்டரி அப்ளிகேஷன்ஸும் நாங்க கன்சிடர் பண்ணணும். ஆஹ் ஒரு யூனிவர்சிட்டி அல்லாட்டி காலேஜ் ப்ரோக்ராம் உங்களோட மார்க்ஸ் அல்லாட்டி புள்ளிகளை வைத்து மட்டும் அவை உங்களை தேர்ந்தெடுக்கிறதில்லை. சில ப்ரோக்ராம்ஸ் வந்து உங்கள் கம்யூனிட்டி இன்வால்மெண்ட்டை பார்க்குது, உங்கள் எக்ஸ் எக்ஸ்பீரியன்ஸையும் பார்க்குது. ஸோ இதெல்லாத்தையும் நாங்கள் மனதில் வைத்துக்கொண்டு சரியான பாதையில் தேர்ந்தெடுப்போம். மற்றது எங்களுக்கு தெரியாத விவரத்தை நாங்கள் கூட அறியணும் என்றால் தயக்கம் இல்லாமல் கைடன்ஸ் கவுன்சிலருக்கு போய் கேட்க முடியும். அங்கட பிரின்சிபல் மாரிட்டையும் போய் கேட்க முடியும். அந்த யூனிவர்சிட்டி வெப்சைட்ஸ், காலேஜ் வெப்சைட்ஸ் இதை பற்றி விவரத்தை கேட்க முடியும். கைடன்ஸ் கவுன்சிலரோட கோஆப் எக்ஸ்பீரியன்ஸை பற்றி கேட்க முடியும். எங்கள் நாங்கள் இப்ப என்ன செய் ஹை ஸ்கூலில் செய்கிற விவர அனைத்தையும் அனைத்தும் தான் அத்திவாரமாக இருக்கும் எங்கள் வாழ்க்கைக்கு. சோ எங்கள் எங்கள் வாழ்க்கை நல்லதாக அமைய வேண்டும் என்று என்ன என்று நாங்கள் எண்ணுறோம் என்றால் நாங்கள் சரியான விதத்தில் நாங்கள் சிந்திக்க வேண்டும். எந்தெந்த பாதைகள் நாங்கள் எடுக்கலாம் என்று யோசிக்க வேண்டும். ஆஹ் மற்றது எங்களுக்கு தெரியாத அனைத்தையும் ஒன்றுக்கும் நாங்கள் தயக்கம் இல்லாமல் கேட்க வேண்டும். ஆஹ் இந்த மூன்று பிரசன்டேஷன்ஸும் பயனுள்ளதாக அமையும் என்று நம்புகின்றோம். ஆஹ் நன்றி, வணக்கம்.